வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்தகாண்டம் பகுதியில் அணிவகுப்பு படலம். சூரிய மைந்தன் சுக்ரீவனால் மகுடபங்கம் அடைந்த ராவணன் வளைந்த தாமரை போல் முகங்கள் கவிழ்ந்த வண்ணம் கோபுரத்தின் உச்சியை விட்டு கீழே இறங்கி நேரே அரண்மனையின் உள்ளே நுழைந்தான். அவன் மனம் மிகவும் வருத்தத்தில் ஆழ்ந்திருந்தது. அதனால் அவன் பானங்களை பருகவும் தெய்வ பாடல்களை பாடவும் தேவமங்கையர்கள் ஆடுகின்ற நர்த்தன சாலைக்கு செல்லவும் விரும்பாமல் தனது படுக்கைக்கு சென்று படுத்தான். அப்போது ராவணன் கூரிய பற்கள் வெளியே தெரியும்படியாக சோக புன்னகை உதிர்த்ததாலும் ஓமையற்ற மகுட மணிகளை இழந்ததாலும் பெருமூச்சு விடுகின்ற வாய்கள் பிளவுபட பல தலைகளுடன் நின்றதாலும் திருமாலை இழந்த ஆதிசேஷனை போல் காணப்பட்டான். சார்த்தூலன் என்னும் அரக்க ஒற்றன் அப்போது அங்கே வந்தான். தாயை காட்டிலும் அதிகமாக தன்னிடம் பழகியவர்களும் தனது உண்மையான நிலையை அறிந்து உரைக்க முடியாத தன்மை உடையவன் அவன். அவனுடைய வரவை வாயில் காவலன் வந்து ராவணனுக்கு தெரிவித்தான். அதை கேட்ட ராவணன் உடனே அவனை உள்ளே அனுப்பு என்று அவனுக்கு கட்டளையிட்டான். காவலன் விரைந்து சென்று சாத்தூலனை உள்ளே அனுப்பினான். சாத்தூலன் உள்ளே வந்து ராவணனை வணங்கி தன்னை வணங்கி நின்று அவனை நோக்கி, பிழையில்லாமல் நீ அறிந்த எல்லாவற்றையும் கூறுக என்று சொன்னான் ராவணன். குகையிலே தங்கிய சிங்கத்தை போன்றவனான ராவணனின் முகக்குறிப்பில் இருந்து அவனுடைய மன வருத்தத்தை அறிந்து கொண்ட சாத்தூலன் பயபக்தியுடன் அவனை நோக்கி, மாமன்னா, அனுமன் 17 வெள்ளம் சேனையுடன் விரைந்து சென்று இலங்கையின் மேற்கு வாயிலிலே மதிலை வளைத்து முற்றுகை செய்யத் தொடங்கிவிட்டான். ராமன் சுக்ரீவனை 17 வெள்ளம் சேனையுடன் தன்னை பிரியாது தன்னுடன் இருக்குமாறு கட்டளையிட்டுள்ளான். அங்கதன் 17 வெள்ளம் சேனையுடன் தெற்கு வாயிலை சூழ்ந்திருக்கின்றான். நீலன் 17 வெள்ளம் சேனையுடனும் துணைவருடனும் கிழக்கு வாயிலின் முன்பு போர் செய்வதற்காக நின்றிருக்கிறான். 2 வெள்ளம் சேனைகள் வானர வீரர்களுக்கான காய் கனி கிழங்குகளை கொண்டு வருவதற்காக உலகெங்கும் சென்றுள்ளன. ராமன் தனது தம்பியுடன் வடக்கு வாயிலில் நிற்கின்றான். விபீஷ்ணன் ஒவ்வொரு வாயிலிலும் அவ்வப்போது நடக்கின்ற செயல்களை ராமனுக்கு சொல்வதற்காக சுற்றி கொண்டிருக்கின்றான் என்று தான் ஒற்றறிந்து வந்த விவரத்தை கூறினான். சாத்தூலன் சொன்ன செய்தியை கேட்டு ராவணன் மிகுந்த கோபம் அடைந்தான். அவன் கண்கள் தழல் போலாயின. பற்களை நர நரவென்று கடித்தான். அவன் சார்த்தூலனை யுகாந்த காலத்தின் சாயல் தோன்றுமாறு உக்கிரமாக பார்த்து, அந்த பகைவர்களை நாளைக்கே கொல்லுவேன். அவர்கள் உடம்பில் இருந்து பீரிட்டு வழிகின்ற இரத்தத்தினாலே போரில் எழும் துளிகளை போக்குவேன். நான் சொல்லும் இந்த நிலை தோன்றுவதை நீ பார்ப்பாய் என்று ஆவேசத்துடன் மொழிந்தான். பணியாளர்களிடம் மந்திரிகளை உடனே அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். பணியாளர்கள் விரைந்து சென்று மந்திரிகளுக்கு செய்தியை தெரிவித்தார்கள். அக்கணத்தில் மந்திரிகள் அங்கே வந்து ராவணன் முன்பாக நின்றார்கள். தன் முன்னே வந்து நின்ற அவர்களை முழுவதுமாக ராவணன் நோக்கி, அமைச்சர்களே, இலங்கையின் 4 வாயில்களையும் குரங்கு சேனை வந்து வளைத்து கொண்டது. பெரும் போர் இப்போதே தொடங்கிவிட்டது. இனி அது நம்மை விடாது. நாம் வருந்தி நிற்கின்றோம். இப்போது நாம் செய்வதற்கு என்ன முக்கியமான செயல் இருக்கின்றது? விரைந்து சொல்லுங்கள் என்று கேட்டான். நிகும்பன் அது கேட்டு மிகவும் கோபம் அடைந்தான். உடனே ராவணனை பார்த்து, அற்பமான குரங்குகள் 70 வெள்ளம் சேனையாகத்தான் இருக்கட்டுமே, அவை வந்து நமது நகர வாயில்களை முற்றுகையிட்டது என்பதற்காக செயலிழந்து விடுவீரோ? அப்படிப்பட்ட சேனைக்கடல் நமக்கு 1000 வெள்ளமன்றோ? பகைவர் உமிழை சூடியிருக்கிறார்கள். அதனை போக்க நமது வீரர்கள் நொச்சியை சூடியிருக்கிறார்கள். இப்படி இருக்க நீர் பகைவரிடத்தில் லட்சம் கொள்வது தகுமோ? எழுவும் மழுவும் தண்டும் வேலும் வாளும் சூலமும் கொண்டு அரக்கர்கள் போருக்கு எழுந்தபோது தேவர்களே தம்முடைய ஆயுதங்களை போட்டுவிட்டு கை கூப்பிய வண்ணம் ஓடுவார்கள் என்றால், ஆயுதங்களே இல்லாத குரங்குகள் வந்து நம்மிடத்தில் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி நெருப்பு பொறி பறக்க உக்கிரமாக விழித்து இடி போல பேரொளி தோன்று சிரித்து பூமியில் அறைந்தான். அவ்வாறு நிகும்பன் சொன்ன உடனே மாதுலன் ராவணனை நோக்கி, வேதனை உண்டாக்கும் காமம் வேரோடும் கெடுத்து விட்டது. அந்தோ இவ்வூரிலே புகுந்து நெருப்பை வைத்து இவ்வூர் அழியும்படி பொடியாய் செய்துவிட்டு சென்ற அனுமனுக்கு கையில் சக்கரம் இருந்ததோ, வில் இருந்ததோ, அம்புதான் இருந்ததோ? உமது மகுடமணிகளை முழுவதுமாக கொண்டு சென்ற சுக்ரீவனுக்கும் சூலமும் வாளும் வேலும் உண்டோ? ராமபிரானது அம்புகள் உம்மீது தொடுக்கப்படும் முன் அப்பெருமானின் தேவியாகிய சீதா பிராட்டியை அவரிடம் கொடுத்துவிட்டு அடைக்கலம் புகுவதன்றி இனி தீங்கு வராமல் அடைவதற்கு உரிய அரணும் வேறு இருக்கின்றதோ என்று சொன்னான். சட்டென்று அதை கேட்ட ராவணன் அவனை நோக்கி, எனக்கு வலிய பழியை தருவாய் போலும். உனது அச்சத்தினால் உறுதிநிலை கெட்டிருக்கின்றாய். அதனால் உனது கருத்து தெளிவாக இல்லை. ஆதலால் தகுதியும் முறையும் இல்லாத சொற்களை சொல்லாதே என்றான். ராவணன் அவ்வாறு சொல்லவும் மாதுலன் அதற்கு மேல் பேசாமல் மௌனமானான். பின்பு ராவணன் தனது படைத்தலைவர்களை எல்லாம் நோக்கினான். சற்று நேரம் கழித்தவன் பிரகத்தனை பார்த்து, சேனை தலைவனே, ஆராய்ந்து தேர்ந்த அரக்கச்சேனை 200 வெள்ளம் கொண்டு உனது சுற்றத்துடனே இலங்கையின் கீழ்த்திசை வாயிலுக்குச் சென்று போருக்கு நிற்பாய் என்று ஆணையிட்டான். அதன் பிறகு மகோதரனை பார்த்து, காலையே, போர்ப்பித்துக் கொண்டவனும் மகாவீரனுமான மகாபாரிசுவனுள்ள 200 வெள்ளம் அரக்கச்சேனையையும் அழைத்து கொண்டு நீ தெற்கு வாயிலுக்கு செல். அங்கே வந்திருக்கும் குரங்குகளையெல்லாம் கொன்று வெற்றி கொள் என்றான். பின் இந்திரஜித்திடம், என்னிடம் உனது மேன்மையை பற்றி சொல்லுவதில் என்ன சிறப்பு இருக்கின்றது? இந்திரஜித்தே, அப்போதே அனுமனின் வீரத்தை நீ கண்கூடாக கண்டிருக்கின்றாய். வீரனே, 200 வெள்ளம் சேனையும் உனது பெரும் படைவீரரும் சூழ விடுவதற்கு முன் மேற்கு வாயிலுக்கு நீ சென்று சேருவாய் என்றான் ராவணன். ராவணன் அதற்கு அடுத்த விருபாட்சனிடம், விருபாட்சனே, நெடுங்காலமாக நீ தேவர்களுக்கு துன்பத்தை உண்டாக்கி கொண்டு வந்தாய். அப்படிப்பட்ட நீ அற்ப குரங்கின் படை மீது போருக்கு செல்லுவது உனக்கு இழிவை தருவதாகும். அதனால் உனக்கு புகழும் இல்லை. எனவே கணக்கற்ற மூலபலத்தோடும் அமைச்சர்களோடும் நீ இந்த பழைய நெடிய நகரை காப்பாய் என்று ஆணையிட்டான். கடைசியில் அவன், நான் 1000 வெள்ளம் சேனையுடன் வடக்கு வாயிலை காப்பேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து விலகிச் சென்றான். சிறிது நேரத்திற்கெல்லாம் இரவு பொழுது விடிந்தது. அப்படி விடிந்ததினால் போர்க்காணப் போகின்ற நன்மையை அடைபவர்கள் தேவர்கள் மட்டும்தானா? 4 வேதங்களில் வல்ல முனிவர்கள் மட்டும்தானா? அழகிய சீதை மட்டும்தானா? இல்லை, எல்லோருமே அந்த நன்மையை அடைவதற்காக எழுந்த விடியற் பொழுது இன்பம் செய்தது. பொழுது விடிய சூரியனும் கீழ்த்திசையில் உதயமானான். அப்போது முன்பே போட்ட திட்டத்தின்படி வானரச் சேனைத் தலைவர்கள் யாவரும் தமது படைவீரர்களுடனும் இலங்கையின் 4 வாயில்களையும் அதன் மதில்களையும் சூழ்ந்து முற்றுகையிட்டார்கள். வானரர்கள் அனைவரும் மதிலை வளைத்துக் கொண்டு ஆரவாரம் செய்ய சுக்ரீவனும் இளைய பெருமாளும் முன்னே சென்றார்கள். இந்திரன் அச்சமயத்தில் வந்து ராமபிரானை தொழுது நின்றான். ஸ்ரீராமர் தன்னிடத்தை விட்டு எழுந்து சென்றார். வாயிற்புறத்திலும் மதிற்புறத்திலும் வந்து சூழ்ந்த அரக்கச் சேனைகளும் வானரச் சேனைகளும் ஒன்றையொன்று வளைத்துக் கொண்டன. தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.